பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய். பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்றால் என்ன? பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்பது ஒரு பரம்பரை கோளாறு ஆகும். இதில் நீர்க்கட்டிகள் கொத்துகளாக முதன்மை தன்மையோடு உங்கள் சிறுநீரகங்களுக்குள் உருவாகின்றன. அதனால் உங்கள் சிறுநீரகங்கள் காலப்போக்கில் பெரிதாகி செயல்பாட்டை இழக்கின்ற வாய்ப்புள்ளது. பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் எதனால் ஏற்படுகிறது? பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் குடும்பங்களில் வழி வழியாக பரவுகின்ற ஒரு கோளாறு ஆகும். இது மரபணுக்கள் மூலம் பெற்றோரிடமிருந்து குழந்தைகளுக்கு அனுப்பப்படுகின்ற ஒரு பரம்பரை பாதிப்பு ஆகும். சில சந்தர்ப்பங்களில் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் பெற்றோரிடத்திலிருந்து மரபணு மூலமாக வராமல் தானே புதிதாக உருவாகலாம். சிக்கலான பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்றால் என்ன? பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்பது ஒரு பரம்பரை கோளாறு. அதில் நீர்க்கட்டிகளின் கொத்துகள் அது ஆரம்பத்திலிருந்தே உங்கள் சிறுநீரகங்களுக்குள் உருவாகின்றன. இதனால் உங்கள் சிறுநீரகங்கள் காலப்போக்கில் பெரிதாகி செயல்பாட்டை இழக்கின்ற ஆபத்து வருகின்றது. இது சிக்கலான பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்று அழைக்கப்படுகிறது. பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயின் இரண்டு வகைகள் யாவை? பல்வேறு மரபணு குறைபாடுகளால் ஏற்படும் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயின் இரண்டு முக்கிய வகைகள் ஆட்டோசோமல் டாமினன்ட் ஆதிக்கம் செலுத்தும் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய். இதன் அறிகுறிகளும் பாதிப்புகளும் பெரும்பாலும் முப்பது மற்றும் நாற்பது வயதிற்குள் உருவாகின்றன. ஆட்டோசோமல் ரிசீவ் ஆட்டோஸ் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் இது வகையானது இந்த வகையானது ஆட்டோசோமல் டாமினன்ட் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயை விட மிகவும் குறைவாகவே வருகின்றது. பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயிலிருந்து மீள முடியுமா? ஆட்டோசோமல் அதி ஆதிக்கம் செலுத்தும் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய்க்கு எந்த சிகிச்சையும் இல்லை. மேலும் சிறுநீரகங்களில் நீர்க்கட்டிகள் உருவாவதை நிறுத்துவது சாத்தியமில்லை. ஆனால் இப்பொழுது நீர்க்கட்டிகளின் வளர்ச்சி விகிதத்தை குறைக்க டோல்வாப்டன் போன்ற சில பயனுள்ள மருந்துகள் உள்ளன. இதன் மூலம் இந்த நீர்க்கட்டிகள் பெரிதாகின்ற வேகத்தை குறைக்கலாம். சிறுநீரக செயலிழப்பை குறைக்கவும் வாய்ப்புள்ளது. ஆட்டோசோமால் டாமினன்ட் பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயின் பொதுவான சிக்கல்கள் என்ன? சிறுநீரக நீர்க்கட்டியில் தொற்று, இரத்தப்போக்கு அல்லது சிறுநீரக நீர்க்கட்டிகளின் வெடிப்பு, சிறுநீர் பாதை நோய் தொற்று, சிறுநீரக கற்கள் உருவாகுவதல், சிறுநீர் நீர்க்கட்டி வளர்ச்சியடைந்து சிறுநீரக செயல்பாடு குறைவது. பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோயுடன் சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா? இந்த வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சையின் முதன்மையான நோக்கம் நல்ல வாழ்க்கை தரனை தரத்தை பேணுவது மற்றும் நோய் கட்டுப்பாட்டுவது ஆகும். சரியான உணவை உண்பது, உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருப்பது, வலி ஏதும் இருந்தால் அதனை எவ்வாறு சமாளிப்பது என்பதை கற்றுக்கொள்வது மற்றும் உங்கள் மருத்துவ ஆலோசனை குழுவுடன் தொடர்பு கொண்டு பயனுள்ள வழிகளை தெரிந்து கொள்ளுதல் ஆகியவை இந்த சிகிச்சை முறையில் அடங்கும்.